வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. நேற்று நிறைய நியூஸ் சேனல்ஸில் மியான்மரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்துடுச்சு, அங்கே எல்லா பில்டிங்குமே வந்து அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி வந்து விழுந்துகிட்டு இருக்கு, நொறுங்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க இந்த ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால அப்படின்னு பல நியூஸஸ் பார்த்துருப்போம். ஆக்சுவலி இந்த மியான்மரில் இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கு, இதோட பின்விளைவுகள் என்னவா இருக்க போது, அது இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்க போகுது அப்படின்றத பத்திலாம் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இது INFO366. இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே, முக்கியமா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மியான்மரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பத்தி. ஏன் மியான்மரை பத்தி இவ்வளோ பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா, நீங்க ஆல்ரெடி பார்த்த மாதிரி அந்த இடத்துல நீ myanmar சுத்தி இருக்கக்கூடிய பல ஸ்டேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இது வரைக்கும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணாத அளவுக்கு 7.7 அப்படின்றதெல்லாம் சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நிலநடுக்கத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய பில்டிங்லாம் அப்படியே வந்து சரிஞ்சு விழுறதெல்லாம் பார்க்கும் போது என்னடா இது அப்படின்ற மாதிரிதான் பத பதக்க வைக்குதுன்னு சொல்லலாம். மியான்மர்ல வந்து 7.7 லிட்டர் அளவுல நிலநடுக்கம் வந்து அது என்னன்னு வந்து ரியலைஸ் பண்றதுக்குள்ள அடுத்த ஒரு 15 நிமிஷத்துல 6.4 அளவுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு நிலநடுக்கமா அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து நேத்தி மட்டுமே வந்து 5 தடவைக்கு மேல இந்த நிலநடுக்கத்தை வந்து அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால பல்லாயிரம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் அந்த இடிஞ்சு விழுந்த அந்த பில்டிங்குள்ளெல்லாம் எவ்வளோ பேர் மாட்டியிருக்காங்க, அவங்கெல்லாம் உயிரோட தான் இருக்காங்களா, அவங்களோட மீட்பு பணிகள்லாம் எந்த அளவுல நடந்துட்டு இருக்கு அப்படின்றது கூட நாங்க வந்து வீடியோஸை பார்க்கும் போதே வந்து ஒரு மாதிரி பதட்டமாக வைக்குது அப்படின்னு சொல்லலாம். மியான்மர்ல மட்டும் இல்லை, தாய்லாண்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிலநடுக்கத்தினால அங்கேயுமே பல அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கு. அங்கேயுமே வந்து நிலநடுக்கத்தை உணர முடிஞ்சது அப்படின்ற மாதிரியும் பங்களாதேஷ், அதுக்கப்புறம் சைனா, ஏன் மணிப்பூர்ல கூட அதோட அதிர்வலைகள் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா மியான்மர்ல வந்து இப்ப இராணுவ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கனால பொதுவாவே மியான்மர்ல ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நியூசஸ்ல இருந்து வெளியே வர்றது, வெளி உலகத்துக்கு தெரியறது அப்படின்றது ரொம்பவே கம்மியா இருக்கும். இராணுவ ஆட்சியில இருந்து அவங்க நாட்டுல நடக்கக்கூடிய சம்பவங்கள் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு அங்க பல கட்டுப்பாடுகள் நார்மலாவே இருக்கும். இப்ப மியான்மர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்னவா இருக்கு, மீட்பு பணிகள்லாம் அங்க எந்த அளவுல நடந்துட்டு இருக்கு, எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு வந்து அங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்றதால முழுமையான நியூசஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வெளி வரல. இப்ப வந்தது எல்லாம் VPN மூலியமா வந்து வந்தக்கூடிய ஒரு நியூசஸா மட்டும்தான் வந்து இருக்கு. இந்த நிலநடுக்கத்தினால வந்து பாத்தீங்கன்னா மியான்மர்ல இருக்கக்கூடிய 90 வருஷம் பழமையான ஒரு பிரிட்ஜ் அப்படியே கொலாப்ஸ் ஆகியிருக்கு. பிஃபோர் ஆஃப்டர்னு போட்டு பார்த்தா அந்த பிரிட்ஜாப்பா இப்படி உடஞ்சு கிடக்கு அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மண்டபங்கள், கோட்டைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மியான்மர்ல அழகழகான கோட்டைகள்லாம் இருக்கும். அந்த கோட்டைகள் எல்லாமே வந்து அப்படியே சுக்குநூறா உடஞ்சு விழுந்திருக்கு அப்படின்ற வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லலாம். எப்படி மியான்மர்ல இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்தது, அதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு சொல்றாங்கன்னா, நம்ம பூமியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமான நிறைய பிளேட்ஸ், நம்ம ஒரு விஷயம் கட்டுறோம், ஒரு பில்டிங்கை கட்டுறோம் அப்படின்னாலுமே அடியில வந்து பூமிக்கு அடியில நம்ம நிறைய பிளேட்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா கட்டணும் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து பில்ட் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி பூமியுமே வந்து நிறைய லேயர்ஸான உருவானது தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல முதல் லேயரை வந்து கிரஸ்ட் அப்படின்னும், செகண்ட் லேயரை மேண்டில் அப்படின்னும், தேர்ட் லேயரை வந்து பாத்தீங்கன்னா கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் லேயரான மேண்டில் அண்ட் கோருக்கு நடுவுல ஒரு 4 இன்னர் அண்ட் அவுட்டர் லேயர்ஸ் இருக்கும் அப்படின்னும், இந்த கிரஸ்ட் அண்ட் மேண்டிலை சேர்த்தது தான் வந்து டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நிறைய டெக்டானிக் பிளேட்ஸ் இருந்தாலுமே 9 பெரிய நிலம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கடல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய டெக்டானிக் பிளேட்ஸை வந்து 9 பிளேட்ஸ் தான் ரொம்ப மேஜரான டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல இதை தாண்டி நிறைய எக்கச்சக்கமான மைனர் அண்ட் மைக்ரோ டெக்டானிக் பிளேட்ஸுமே நம்ம பூமியில இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நிலநடுக்கம் எதனால ஏற்படுது அப்படின்னா, இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்கு இல்லையா, அங்க வெப்பமயம் அப்படின்றது ரொம்பவே வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னும், அந்த வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுறதுனால அங்க ப்ரெஷருமே அதிகமா இருக்கும். இந்த ஹீட் அண்ட் ப்ரெஷர் ரெண்டுமே வந்து கம்பைன் ஆகும் போது அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ்மெண்ட்லேயே இருக்கும். அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட்லேயே இருக்குன்றப்ப ஒரு டெக்டானிக் பிளேட்டும் இன்னொரு டெக்டானிக் பிளேட்டும் வந்து இடிச்சுக்காம இருந்ததுன்னா அது வந்து நார்மலான நம்ம கண்டிஷனா இருக்கு. இதுவே இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து இந்த மாதிரி மோதிக்கும் போது இப்படி மோதுச்சு அப்படின்னா அதுதான் வந்து நம்மளுக்கு மலைகளா வந்து உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. மலைகள் நம்ம பார்க்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான மலைகள் வந்து இந்த டெக்டானிக் பிளேட்ஸோட அதிர்வுகள்னால இப்படி வந்து மோதிக்கும் போதுதான் அந்த மலைகள் வந்து உருவாகுது. இன்ஃபேக்ட் நம்ம இமாலயன் மவுண்டன்ஸே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷனால டெக்டானிக் பிளேட்ஸ் இந்த மாதிரி மோதிக்கிட்டனால தான் உருவாச்சு அப்படின்னு சயின்டிபிக்கலாவே சொல்றாங்க. டெக்டானிக் பிளேட்ஸ் இப்படி மோதும் போது நில அதிர்வோ, இந்த மாதிரி மோதும் போது வந்து பாத்தீங்கன்னா மவுண்டெயின்ஸும் உருவாகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுவே டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து இப்படி விரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து டெக்டானிக் அந்த ப்ரெஷர், ஹீட் அண்ட் ப்ரெஷர்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாதிரி டெக்டானிக் பிளேட்ஸ் விரிஞ்சுது அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய எரிமலைகள்ல இருக்கக்கூடிய லாவா, அந்த எரி குழம்புகள் அப்படின்றது வந்து பொங்கி வரும். அதனாலதான் நம்மளுக்கு எரிமலைகள் வந்து உருவாகி இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உருவாயிருக்கு அப்படின்றப்ப சுனாமிக்கான அலர்ட் ஏதாவது இருந்ததா, இதுக்கப்புறம் சுனாமி வரத்துக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குன்னு சொல்றாங்களான்னு பாத்தீங்கன்னா, இப்ப உருவாயிருக்கக்கூடிய அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய நில அதிர்வு அப்படின்றது கடல் பகுதியில, ஐ மீன் நிலப்பகுதியில இருக்கனால எந்த ஒரு சுனாமிக்கான அலர்ட்டுமே இப்ப வரைக்கும் கிடையாது. இதுவே இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்து நம்மளோட பே ஆஃப் பெங்கால்ல வந்து ஏற்பட்டிருக்கு, அது சுத்தி இருக்கக்கூடிய கடல் பகுதியில ஏற்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சுனாமி அலர்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கும்னு சொல்றாங்க. இன்னுமே அடுத்த ஒரு 24 மணி நேரத்துல கூட இன்னும் ஆபத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சேஃபா இருந்தாங்க, உயிர் பாதிப்புகள் அப்படின்றது கம்மியா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து வேண்டிக்கணும் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஒரு பாதிப்பு நம்ம இந்தியாவுமே அஃபெக்ட் பண்றதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இதுல என்ன மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்காங்க, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ உயிரிழப்புகள் நடந்திருக்கு, அடுத்து ஏதாவது வந்து நில அதிர்வுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.